பிரபஞ்சம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நண்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. இறைநிலை எவ்வாறு தன்மாற்றம் அடைந்தது என்பதை நாம சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த கோள்களுடைய தோற்றம் எப்படி நடந்தது அப்படின்னு பார்க்கிறப்ப, நம்ம இறை துகள்கள் தோன்றியது தெரியும். இறை துகளுடைய கூட்டு விண் என்று தெரியும். அந்த விண்ணனுடைய கூட்டு தான் ஹைட்ரஜன், அப்புறம் அதுதான் காற்று மூலகமாகுது, அதுதான் நெருப்பாகுது. அதற்கு அடுத்தது இந்த கடைசியில் இருக்கு பாருங்க, அதுதான் முக்கியம். இந்த நீரக காற்று மூலகங்கள் அப்படியே ஒன்று சேர்ந்து கோள வடிவத்துல நெபுலா என்ற பேரிலே ஒரு நீர்க்கோளமாக உருவாகிறது. சரிங்களா? அப்ப அந்த நீர்க்கோளம் நாளடைவில என்ன ஆகுது? நிலமாக மாற்றம் பெற்று நிலத்தினுடைய மையப்பகுதி வெப்பமாகுது. அந்த வெப்பம் அதிகரிக்கும் போது அது நட்சத்திரமாக மாறுகிறது. அதிலிருந்து அணுக்கள் வெளியே வந்து கோள்கள் உற்பத்தி ஆகுதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த விண்களுக்கு இடையே வேக வேறுபாடு இருக்குது. அதுதான் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் அப்படின்னு நம்ம பார்த்தோம். விண்கள் எல்லாம் ஒரே ஸ்பீடா சுத்துறது இல்லை, ஒவ்வொரு விண்ணும் ஒவ்வொரு ஸ்பீடா சுத்துது. அதிவேகமா சுத்துறது எலக்ட்ரான்னு சொல்றோம், அது புது விண். அதை விட கொஞ்சம் மெதுவா சுத்துறத புரோட்டான்னு சொல்றோம், அது கொஞ்சம் வயசான விண். இன்னும் வேகமா கம்மியா சுத்துறத, வேகம் குறைவா சுத்துறத நியூட்ரான்னு சொல்றோம், அது ரொம்ப ரொம்ப வயசான விண்ணு. அப்புறம் கருந்துளை, அது சுத்தி நிறுத்திருச்சு, மறுபடியும் சுத்தவெளி ஆயிடுச்சு. அப்ப இந்த கொத்து இயக்கம் எப்படி நடக்குது, எப்படி ரெண்டு அணு சேர்ந்து இயங்குது? ஒரே ஸ்பீடு இருக்கிற ரெண்டு அணு சேர்ந்து இயங்க முடியாது. சரிங்களா? ஒரு அணு ஸ்பீடாகவும் ஒரு அணு ஸ்லோவாகவும் இருந்தாதான் இந்த ஸ்லோவா சுத்துற அணுவை சுத்தி ஸ்பீடா சுத்துற அணு சுத்தும். சரிங்களா? ஒரு குடும்பம் நடத்தணும்னா ரெண்டு பேரும் ஒரே மனோநிலையில இருந்தா நடத்துறது கஷ்டம். ஒன்று அறிவோடு இருக்கணும், இன்னொன்று அறிவு கம்மியா இருக்கணும். அப்பதான் அந்த குடும்பம் ப்ராப்பரா நடக்கும். இது தொழில் செய்யற இடத்துலையும் சரி, குடும்பத்திலையும் சரி. ஒண்ணுகிட்ட ஒண்ணு இருக்கணும், இன்னொன்னுகிட்ட இன்னொன்னு இருக்கக்கூடாது. அப்பதான் ரெண்டு இணைஞ்சு வேலை செய்யும். இப்போ பாசிட்டிவ் நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு இணைஞ்சாதான் கரண்ட் உற்பத்தி ஆகும். பாசிட்டிவ் பாசிட்டிவ் இணையாது, நெகட்டிவ் நெகட்டிவ் இணையாது. அது மாதிரி இந்த விண்களுக்கிடையே வேக வேறுபாடு இருக்கிறதுனால தான் இங்க ஒரு கொத்து இயக்கம் நடக்குது.
சரிங்களா? அப்ப அந்த கொத்து இயக்கம் நடக்கிறப்போ அது 4 பிரிவுகளாக அதனோட அமைப்பு ஆகும்.
வாழ்க வளமுடன் ஐயா. மியூட் ஆயிடுச்சுங்க ஐயா. ஐயா
ஐயா வாழ்க வளமுடன். ஐயா வாழ்க வளமுடன்.
ஃபோன் பண்ணி பார்க்கவாமா?
வாழ்க வளமுடன். அம்மா கேக்குதா?
ஐயா இப்பதாங்க ஐயா கேக்குது. இவ்வளவு நேரம் கேட்கலங்க ஐயா.
என்னாச்சு? மியூட் ஆயிடுச்சா?
இவ்வளவு நேரம் கேட்கல ஐயா. அந்த கொத்தி இயக்கம்க்கு அப்புறம் இதாயிடுச்சுங்க.
ஓகே, சரிங்கம்மா, சரி சரி. அப்போ இந்த கொத்து இயக்கம்தான் மற்ற 4 பௌதிக பிரிவுகள்னு சொன்னோம் இல்லையா? அதுதான் காற்று, அதுதான் நெருப்பு, அதுதான் நீர், அதுதான் நிலம். அப்ப இந்த விண்களுக்கு இடையே வேக வேறுபாடு வரலைன்னா கொத்து இயக்கம்னு ஒண்ணு நடக்காது. கொத்து இயக்கம்னு ஒண்ணு நடக்கலைன்னா காற்று உருவாயிருக்காது, நெருப்பு உருவாயிருக்காது, நீர் உருவாயிருக்காது, நிலம் உருவாயிருக்காது. இது நாலு உருவாகலைன்னா பஞ்சபூதம் உருவாயிருக்காது, பஞ்சபூதம் உருவாகலைன்னா உயிர்கள் உருவாயிருக்காது, எதுவுமே நடந்திருக்காது. அப்ப எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் என்ன? இந்த விண்களுக்கு இடையே இருக்கிற வேக வேறுபாடு தான் இது எல்லாத்தையும் உருவாக்கி இருக்குது. இந்த வேக வேறுபாடு மட்டும் நடக்கல அப்படின்னா 2 விண்ணே சேர்ந்திருக்காது, இந்த பிரபஞ்சமே உருவாயிருக்காது. அதனால மகரிஷி சொல்லுவாங்க, இந்த விண்களுடைய வேக வேறுபாடு தான் இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கியது என்று மகரிஷி சொல்லுவாங்க. சரிங்களா? அப்ப இந்த பஞ்சபூதங்கள் அது விண்ணினுடைய தற்சுழற்சி வேக வேறுபாடு காரணமாக மூலகங்களாகி இந்த பிரபஞ்சம் உண்டாகியது. இந்த வேக வேறுபாடு தான் அடிப்படை காரணம், நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப பிரபஞ்சம் அப்படிங்கிறது விளக்கும் ஆற்றலும் அதன் வேறுபாடுகளுமே தவிர வேற ஒன்றும் இல்லை. The whole universe is nothing but repulsive force and its fluctuations. சரிதானுங்களா? இந்த பிரபஞ்சம்ங்கிறதே என்ன? இந்த விண்களினுடைய விளக்கு விசை, அழுத்தம், அந்த வேக வேறுபாடு. சரிங்களா? அந்த விளக்கும் ஆற்றலும் வேக வேறுபாடும் சேர்ந்துதான் இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்குது. அப்ப விளக்கு ஆற்றலோ வேக வேறுபாடோ இல்லைன்னா பிரபஞ்சமே கிடையாது. சரிங்களா? ரைட். இப்போ மின் சக்தி, இப்போ இந்த காந்தம், நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்தேன். ஓகே, பஞ்ச தன் மாத்திரைகள் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? அதாவது இப்ப தண்ணி இருக்குது. நான் இந்த உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக மீண்டும் சொல்றேன். தண்ணி இருக்குது, வாயில ஊத்தி பாக்குறீங்க, ஒரு டேஸ்ட் வருது. தண்ணிக்குள்ள கொஞ்சம் சர்க்கரை போட்டு கலக்குறீங்க, அது வேற ஒரு டேஸ்ட் வருது. கூடவே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விடுறீங்க, அது வேற ஒரு டேஸ்ட் வருது. கொஞ்சம் உப்பு போடுறீங்க, அது வேற ஒரு டேஸ்ட் வருது. கொஞ்சம் ஐஸை போடுறீங்க, அது வேற ஒரு டேஸ்ட் வருது. அப்போ ஒவ்வொரு பொருளா இணைய இணைய அந்த தண்ணியோட தன்மை என்ன ஆயிட்டே இருக்குதுங்க. அந்த சேர்ற பொருளோட தன்மைக்கு தகுந்த மாதிரி மாறுதா? மாறுதுல்ல? அது மாதிரி இப்ப ஒரு விண் இயங்கும் போது அதுக்கு ஒரு தன்மை இருக்குது. அது கூட இன்னொரு விண்ணு வந்து சேரும்போது இந்த ரெண்டு தன்மையும் சேரும்போது ரெண்டு தன்மையும் சேர்ந்து ஒரு புது தன்மையை உற்பத்தி பண்ணுது. இப்ப தண்ணி தனியா குடிச்சீங்கன்னா தண்ணி டேஸ்டா இருக்கும். சர்க்கரை தனியா சாப்பிட்டீங்கன்னா தண்ணி டேஸ்டா இருக்கும். தண்ணி சர்க்கரையும் கலந்தீங்கன்னா அது வேற ஒரு டேஸ்டா இருக்கும். தண்ணியோட டேஸ்ட்டும் இருக்கும், சர்க்கரையோட டேஸ்ட்டும் இருக்கும். ரெண்டும் கலந்து புது விதமா இருக்கும். அப்ப விண்ணிலிருந்து விண் சுத்துது. விண் சுத்துறப்ப அதுல இருந்து இறை துகள்கள் தெரித்து வெளியே வருது. அப்படி வெளியே வர்ற இறை துகள்களை காந்தம் என்று சொல்றோம். அந்த தன்மையை அழுத்தம் என்று சொல்றோம். சரிங்களா? இதே ரெண்டு விண்ணு சேர்ந்து சுத்துதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரெண்டுல இருந்து வர்ற விண்ணும் ஒன்றாகி வெளிப்படுது. அதைய ஒளி என்று சொல்கிறோம். சரிங்களா? இன்னும் அணுக்கள் கூடுது, அது நெருப்பாகுது. இந்த ஃபர்ஸ்ட் ஒளி அப்படிங்கிறது சவுண்டு. இன்னும் அணுக்கள் கூடும்போது நெருப்பாகுதா? அப்ப நெருப்பாகும்போது அதுல 24 விண்கள் இருக்குதுன்னு சொல்றோம். அப்ப அந்த 24 விண்களுடைய கூட்டிலிருந்து ஒரு காந்தம் உருவாகும் இல்ல? அந்த காந்தத்துக்கு பேரு வெளிச்சம்னு பேரு. ஒளி, லைட். இன்னும் அதுல அணுக்கள் கூடுது. அப்ப H2O தண்ணி வருது. அப்ப அந்த 2 பங்கு ஹைட்ரஜன் 1 பங்கு ஆக்சிஜன் இருக்கிற 28 அணுக்கள் இருந்து காந்தம் கூடுது. அப்படி காந்தம் கூடும்போது அங்க ஒரு ஆற்றல் வெளிப்படுது. அதை சுவை என்று சொல்கிறோம்.
இன்னும் அணுக்கள் கூடுது. சரிங்களா? அங்க காந்தம் வெளிப்படுது. அதைய வாசனை, மனம் என்று சொல்கிறோம். அப்ப பஞ்சபூதங்களிலிருந்து தன்மாற்றம் அடையும் போது அந்த காந்த சக்தி பஞ்ச தன் மாத்திரைகளாக மாற்றம் பெறுகிறது. அதுதான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம். இந்த அழுத்தத்தை காந்தம்னு சொல்றோம். சரிதானுங்களா? ஒளி ஒளி வருது பாத்தீங்களா, அதை வந்து மின் சக்தின்னு சொல்றோம். இன்னும் சுவை மனம் வர்றது ரசாயனம் என்று சொல்றோம். சரிங்களா? சுவையும் மனமும் ரசாயனம்ங்கிற கேட்டகரியில வருது. ஒளியும் ஒளியும் மின்சக்தி என்ற கேட்டகரியில வருது. காந்தம் அழுத்தம் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. சரிங்களா? அப்ப இந்த விண்ணினுடைய விளக்கு ஆற்றல் விரைவாக வெளியே வந்த இறை துகள்கள் இறைநிலையோடு கலக்கும் போது அந்த அலையினுடைய தன்மாற்ற நிகழ்ச்சியை பஞ்சத்தன் மாத்திரைகள். விண்ணிலிருந்து அழுத்தம், காற்றிலிருந்து ஒளி, நெருப்பிலிருந்து ஒளி, நீரிலிருந்து சுவை, நிலத்திலிருந்து வாசனை என்று இந்த பஞ்ச தன்மாற்றம் நடக்குது. சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த போட்டோ முதல்லயே நேற்று காமிச்சேன்ல, இங்க மேல ரெண்டாவதா பாருங்க, அப்சல்யூட் ஸ்பேஸ், எட்டர்னல் ஸ்பேஸ், சுத்தவெளி, ஃபார்மேட்டிவ் டஸ்ட், இறை துகள்கள், அது சேர்ந்து வேதான் என்று சொல்லக்கூடிய விண்ணு, விண்ணினுடைய கூட்டு தான் காற்று, அப்புறம் நெருப்பு, அப்புறம் நீர், அப்புறம் நிலம். சரிங்களா? அப்ப அந்த நிலம் பஞ்சபூதத்திலிருந்து அந்த காந்த அலை உற்பத்தி ஆகுது. அதுதான் அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று சொல்றோம். இதுதான் தன்மாத்திரை. இந்த தன்மாத்திரைனா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். இது தியானத்தப்ப உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும். நம்ம கண்ணு, காது, மூக்கு வழியா இந்த தன்மாத்திரை தான் நம்ம உணர்றோம். தோல் வந்து அந்த அழுத்தத்தை உணருது, காது காற்றிலிருந்து வர ஒளியை உணருது, கண்ணு நெருப்புலேருந்து வந்த வெளிச்சத்தை உணருது, நீர் நாக்கு நீர்லேருந்து வந்த சுவையை உணருது, மூக்கு நிலத்திலிருந்து வந்த வாசனை உணருது. இந்த பஞ்சபூதத்திலிருந்து பஞ்ச தன்மாற்றம் அடையுது. அந்த பஞ்ச தன்மாற்றத்தை உணர்றதுக்கு நம்மகிட்ட 5 புலன்கள் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் காந்த அலைதான். அப்போ அந்த இறை துகள்களோட இயக்கம் 5 வகையான அலை இயக்கங்கிறத நம்ம அலை இயக்க தத்துவத்துல படிச்சிருக்கிறோம். வாழ்த்தும் பயணம்னு இதை படிச்சிருக்கிறோம். ஒரு அலை 5 விதமான இயக்கத்திற்கு உட்பட்டது. அலை இயக்க தத்துவம்: மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருவுதல், ஊடாடுதல். இது ஒவ்வொரு இறை துகள்களும் அலையா இருக்கிறதுனால அதுக்கு இந்த ஐவகையான இயக்கங்கள் இயற்கையிலேயே அமைஞ்சிருக்கு. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றலும் என்ன ஆகும்? மோதும், சிதறும், பிரதிபலிக்கும், ஊடுருவும், ஊடாடும். இது பிரபஞ்சம் முழுக்க நடந்துட்டே இருக்கும். அப்ப ஜட பொருட்கள்ல இந்த பேராற்றல் அணுக்களோட இயக்கமாக வேகமாக இருக்கிறது. அறிவினுடைய செயல்பாடு, சரிங்களா? ஒவ்வொரு பொருள்லையும் ஆற்றலும் இருக்குது, அறிவும் இருக்கிறது. ஏன்னா இறைநிலையில ஆற்றலும் இருக்குது, அறிவும் இருக்குது. அப்ப இறைநிலையிலிருந்து வந்த இறை துகள் ஆற்றல் இருக்குமா? இருக்கும். அறிவு இருக்குமா? இருக்கும். ஆற்றல் இருக்கிறங்காட்டி தான் வேகமா சுத்துது, அறிவு இருக்கிறங்காட்டி தான் கரெக்டா சுத்துது. அப்ப அந்த இறை துகளோட தொகுப்பா இருக்கிற விண்ணுல ஆற்றல் அறிவு இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அப்ப விண்ணினுடைய கூட்டு காற்றுல ஆற்றல் அறிவு இருக்கா? கண்டிப்பா காற்றுக்கு ஆற்றல் அறிவு இருக்கு. நெருப்புக்கு ஆற்றல் இருக்குது, அறிவும் இருக்குது. சரிங்களா? நீருக்கு ஆற்றல் இருக்குது, அறிவு இருக்குது. நிலத்துக்கு ஆற்றல் இருக்குது, அறிவு இருக்குது. பூமிக்கு ஆற்றல் இருக்குதா? இருக்குது. அறிவு இருக்குதா? இருக்குது. எதை வச்சு சொல்றீங்க சார் பூமிக்கு அறிவு இருக்குதுன்னு யாராச்சும் சொல்லுவாங்களா? ஆமா, அறிவு இருக்குது. கரெக்டா சுத்துதா இல்லையா சொல்லுங்க? 365 கால் நாளுக்கு ஒரு தடவை கரெக்டா சுத்துதா இல்லையா? 1000 மைல் வேகத்துல சுத்துதா இல்லையா? அறிவில்லாம எப்படி அது கரெக்டா சுத்தும்? ஒவ்வொரு அணுவுக்கும் அறிவு இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடம் ரொம்ப நுட்பமான இடம். சரிங்களா? ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் ஆற்றலும் இருக்குது, அறிவும் இருக்குது. ஆற்றல் அறிவு இல்லாத எந்த பொருளும் இந்த உலகத்திலேயே கிடையாது. ஏன்னா எல்லாமே இறைவனால் ஆனது. இறைவனுக்கு ஆற்றல் அறிவு இருக்கிறதால எல்லா பொருளுக்கும் ஆற்றல் இருக்கு, அறிவும் இருக்கு. அதை ஆற்றலா வேகம்னு சொல்றோம், அறிவை விவேகம்னு சொல்றோம். சரிங்களா? அப்போ இறைவனுடைய அறிவு, இறைவனுடைய பேரறிவு இந்த பொருட்கள் எப்படி வெளிப்படுது அப்படின்னா மூன்று விதமான தன்மையாக வெளிப்படுது. ஒன்னு பேட்டர்ன், சரிங்களா? இன்னொன்னு ப்ரெசிஷன், மூணாவது ரெகுலாரிட்டி. அதாவது வடிவம், இயக்கம் அண்டு சாரி வடிவம், துல்லிய இயக்க ஒழுங்கு. சரிங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். இந்த இறைவன் அறிவு வடிவாக இருக்கிறான், அறிவே தெய்வம். நாம் ஒரு பாட்டு பாடுறோம், அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். தாயுமானார் என்ன சொல்றாரு? அறிவுதான் தெய்வம்னு சொல்றாரு. அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்த ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அப்ப அறிவு தான் தெய்வம்னு எல்லா மகான்களும் உணர்ந்தாங்க. புரியுதா இல்லைங்களா? அப்ப அந்த தெய்வம் அறிவு அது எப்படி எல்லா இடத்துலயும் இருக்குது?
உதாரணத்துக்கு மறுபடியும் நான் பூமிக்கே வர்றேன். பூமிக்கு ஒரு அமைப்பு இருக்கா? ஒரு வடிவம் இருக்கா? வடிவம் இருக்கு. பூமிக்கு ஒரு அமைப்பு இருக்கு, ஒரு வடிவம் இருக்கு. அதுக்கு ஒரு நீளம் இருக்கு, அதுக்கு ஒரு அகலம் இருக்கு, அதுக்கு ஒரு ஆழம் இருக்கு. ஒரு கரெக்டான ஸ்ட்ரக்சர்ல தான் அது இருக்கு. சரிங்களா? உப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா உப்புக்கு ஒரு வடிவம் இருக்கு. இப்ப நைட்ரஜன் அப்படின்னா என்ன? 7 எலக்ட்ரான், 7 புரோட்டான், 7 நியூட்ரான் சேர்ந்தா அதுக்கு பேர் நைட்ரஜன். அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு. இதே 8 எலக்ட்ரான், 8 புரோட்டான், 8 நியூட்ரான் சேர்ந்தா ஆக்சிஜன், அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு. ஹைட்ரஜன்னா ஒரு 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 எலக்ட்ரான் ஒரு புரோட்டான் ரெண்டு சேர்ந்தா ஹைட்ரஜன், அதுக்கு ஒரு வடிவம் இருக்கு. புரியுதா இல்லைங்களா? அப்ப அமைப்புனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வடிவம் இருக்கிறது. ஒரு மாமரம்னா ஒரு வடிவம் இருக்குது, ஒரு எருமைனா ஒரு வடிவம் இருக்குது, ஒரு வெட்டுக்கிளினா ஒரு வடிவம் இருக்குது, ஒரு பாம்புனா ஒரு வடிவம் இருக்குல்ல. இப்ப வடிவம் இது அறிவினுடைய செயல்பாடு. அறிவு தான் அந்த வடிவத்தை கொடுக்குது. சரிங்களா? அப்ப இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா பொருளுக்கும் ஒவ்வொரு வடிவம் இருக்கு. அது எதுதான் வடிவத்தை கொடுத்துருக்குது? இறைவனுடைய அறிவு தான் அங்க வடிவமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது துல்லியம். துல்லியம்னா என்ன? குணம், கேரக்டர். இப்போ ஒரு விதையை போடுறீங்க, போட்டா அந்த மரத்துக்கு ஒரு வடிவம் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அந்த விதைக்குள்ள அந்த மரம் எந்த மாதிரி வரணும், அந்த இலை எந்த மாதிரி வரணும், என்ன கலர்ல வரணும், என்ன காலத்துல வரணும், கனி எந்த ஷேப்ல வரணும், எல்லாம் வருதா இல்லையா? ஆழம் விதை போட்டா அது என்ன அரசாணிக்காயா பூக்கு காய்க்குது? ஆழமரம் தானே காய்க்குது. அப்ப அந்த வடிவம் எங்க இருக்குது? அந்த விதைக்குள்ள உள்ள இருக்குது. அதுக்குள்ள இருக்கிற அறிவு அதுக்கு ஒரு வடிவத்தை கொடுக்குது. சரிங்களா? அப்ப எல்லாத்துக்குள்ளேயும் இறைவனுடைய அறிவு ஒரு வடிவத்தை கொடுக்குது. வடிவம் மட்டும் கொடுக்கல. சரிங்களா? ஒரு ஆப்பிள் பழ விதை போடுறீங்க, மரம் வருது, ஆப்பிளை பறிச்சு சாப்பிட்டா ஆப்பிளோட டேஸ்ட் வருது, அதுதான் குணம். ஒரு மிளகு செடிக்கு விதை போடுறீங்க, மிளகு செடி வருது, அதை பறிச்சு சாப்பிட்டா காரம், அதனுடைய குணம். உப்பை சாப்பிட்டா ஒரு குணம். மயில் துத்தம்னு சொல்லுவாங்களே, துத்தநாகம். சரிங்களா? அது நாக்குல பட்டுச்சுன்னா அரிக்கும், கொமட்டும். அதிகமா சாப்பிட்டீங்கன்னா விஷமாயிரும், சைனைடு வாயில் எடுத்து வச்சீங்கன்னா உயிர் போயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கு. ஒண்ணு காரம் அடிக்குது, ஒண்ணு இனிப்பா இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேரக்டர். இப்படி மனுஷனுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கேரக்டர். எது இந்த கேரக்டர் கொடுக்குது? மாம்பழம்னா ஒரு தன்மையில் இருக்குது, திராட்சைனா ஒரு தன்மையில் இருக்குது, அப்ப இந்த தன்மை குணத்தை யாரு கொடுக்குறாங்கன்னா இந்த அறிவு தான் கொடுக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடம். அப்ப இறைவனுடைய அறிவு தான் ஒவ்வொரு பொருளுக்குள்ளேயும் வடிவமாக இயங்கி கொண்டிருக்குது. நான் நேத்தே சொன்னேன், இப்ப ஒரு கோலம் போடுறீங்க, ரொம்ப அழகா ஷேப்பா நீட்டா போட்டிருக்கீங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, எவ்வளவு அறிவா பண்ணிருக்கீங்க சொல்றோமா இல்லையா? குழந்தை ஒரு டிராயிங் பண்றான், சூப்பரா பண்ணியிருக்கான். டேய் நீ ரொம்ப அறிவு இருக்கிற உனக்கு, சூப்பரா பண்ணிருக்கேன்னு சொல்றீங்க. அப்ப அறிவு இருந்தாதான் சூப்பரா வரும். சாம்பார் வச்சு கொடுக்குறாங்க, என்ன டேஸ்ட்டுங்க, என்ன நாலேஜ் உங்களுக்கு, என்ன டேலண்ட் நீங்க சொல்றீங்க. அப்ப எது சாம்பார்ல டேஸ்டா வந்தது? அறிவு தான் சாம்பார்ல டேஸ்டா வருது. சப்பாத்தி எப்படி போடலாங்கிற அறிவு இருந்தா தானே சப்பாத்தி ப்ராப்பரா உங்களால போட முடியும். சப்பாத்தி போடுற அறிவு இல்லாம நீங்க சப்பாத்தி போட்டீங்கன்னா சப்பாத்தி திங்கவே முடியாது. ஒரு சிலர் அதே சப்பாத்தி மாவை வச்சு அதே தோசைக்கல்லுல அதே அடுப்புல சும்மா பஞ்சு மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ஒரு சிலர் அதே தோசைக்கல்லுல அதே கல்லு மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. பொருள் ஒண்ணுதான், அறிவு. அப்போ ஒரு இயக்கம் சரியா நடக்குது அப்படின்னா அதுக்கு அறிவு வேணும். இப்போ பூமி 1000 மைல் வேகத்துல சுத்துதுங்கிறோம். அறிவு இல்லாம சுத்துமா 1000 மைல் வேகத்துல? சொல்லுங்க, வாய்ப்பே இல்லை. அது கரெக்டா சுத்துது. அப்ப அதுக்கு அறிவு இருக்கு, அது கரெக்டா இயங்குது. சரிங்களா? அப்ப எல்லாம் வல்ல இறை ஆற்றலே ஆதியனும் பரம்பொருளே மெய், அந்த இறைவனை எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகிய அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி, எதுவே ஆதி எனும் பரம்பொருளே மூலகங்கள் பலவாகி வேதித்து அண்ட கோடிகளாய், இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற கோடான கோடி அண்டங்களா மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி, அதுவே பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமான உயிர்களாகி, கடைசியா நீதி நெறி உணர் மாந்தராகி, கடைசியா மனுஷனாவும் ஆகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காணும். அப்ப இறைவனே அனைத்துமா மாறி இருக்கிறான். அப்ப எல்லா மூலகமா இருக்கிறது எதுதான்? இறைவன் தான். துல்லியம்னா என்ன? இறைநிலையினுடைய தன்மை அங்க வெளிப்படுவதுதான் அந்த எண்ணிக்கைக்கேற்ப குணம். இப்ப 2 எண்ணிக்கை இருக்குதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குணம். நான் முன்னாடி சொன்னேன்ல, தண்ணியும் சர்க்கரையும் போட்டீங்கன்னா ஒரு குணம், கூட எலுமிச்சம்பழம் போட்டா வேற குணம், கூட உப்பு போட்டா வேற குணம், கூட ஐஸ் போட்டீங்கன்னா வேற குணம் மாறுது. அப்ப அந்த உள்ள இருக்கிற அணுக்களோட எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி குணத்தை அது மாற்றிக்கொண்டே போகும். ஒரு மாங்காய் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டீங்கன்னா கசப்பு, அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா புளிப்பு, அப்புறம் சாப்பிட்டீங்கன்னா இனிப்பு. அப்படியே விட்டு கெட்டு போச்சுன்னா அந்த டேஸ்ட் மாறிடுது. அப்ப அங்க அணுக்களோட தன்மை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குணம் என்ன ஆயிட்டே இருக்குது, மாற்றம் பெற்றுக்கொண்டே இருக்குது. அப்ப இந்த குணத்தை தீர்மானிப்பது எது? அதுக்குள்ள இருக்கிற அறிவு, இயக்க ஒழுங்கு, சிஸ்டமேட்டிக்கான ஒரு இயக்கம். நம்ம ஹார்ட்டுக்கு ஒரு ஷேப் இருக்குது, அதுக்கு ஒரு தன்மை இருக்குது, அதுக்கு ஒரு இயக்க ஒழுங்கு இருக்குது. அப்ப இந்த அணுக்களோட விரைவு, அந்த சுழற்சி, அதனுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப முறையான வகையில அது மாற்றம் ஏற்படுது. ஒரு ரெகுலாரிட்டியில எல்லாமே அணு முதல் அண்டம் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சீரான இயக்கத்துல அது இயங்கி கொண்டிருக்குது. இப்ப எது இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம்னா இறைவனுடைய பேரறிவும் பேராற்றலும் தான் இந்த வடிவம், துல்லியம், இயக்க ஒழுங்கு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமா இருக்கு. இப்ப பூமி ஒரு நாளைக்கு ஒரு சுழற்சி சுத்துது. பூமி 25,000 மைல் சுற்றளவு ஒரு நாளைக்கு ஒரு தடவை சுத்திடுது. அதனாலதான் நமக்கு இரவு பகல் ப்ராப்பரா வருது. அது ஒரு நாளைக்கு ஒரு முறை சுத்தலைன்னா இரவு பகல் வராது. அதே மாதிரி சூரியனை சுத்திட்டு வரக்கு 365.25 நாள் எடுத்துக்குது. அப்பதான் ஒரு வருஷத்துல சுத்தி கரெக்டா வருது. சித்திரை மாசம் இப்படி வெயில் அடிக்குதுன்னா அப்படி கரெக்டா வருது. பூமி அது போக 23 டிகிரி சாய்வா இருக்குது. அது சாய்வா இருக்கிறதுனால தான் நமக்கு பருவகால மாற்றம் வருது. இல்லாட்டி நமக்கு பருவகால மாற்றம் வராது, ஒரே மாதிரி தான் இருக்கணும். அது 23 டிகிரி சாய்வா இருக்கிறதுனால தான் நமக்கு பருவகால மாற்றங்கள் வருது. இதெல்லாம் இயற்கையில ஒரு சிஸ்டமேட்டிக்கா இயங்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஓகே. அப்ப இது இப்ப நம்ம சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இறைவனுடைய அறிவு தான் ஒவ்வொரு பொருளிலும் ஒரு வடிவத்தை கொடுக்கிறது, ஒரு குணத்தை கொடுக்கிறது, ஒரு இயக்க ஒழுங்காக கொடுக்கிறதுங்கிறத விட இறைவனுடைய அறிவே வடிவமாக இருக்கிறது, குணமாக இருக்கிறது, இயக்க ஒழுங்காக அதுவே செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இந்த அளவுக்கு போதும். அடுத்த வகுப்பு தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த பிரபஞ்ச தோற்றத்தை பத்தி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. படைப்பு தத்துவம், கிரியேஷன் தியரி, பெருவெடிப்பு தத்துவம், பிக் பேங் தியரி. இன்னைக்கு சயின்ஸ் பிக் பேங் தியரி தான் உண்மையை நம்பிட்டு இருக்கு. ஆனா அது தப்பு. மாயாவாதம் என்று சொல்லக்கூடிய மாயா தியரி, நிலை தத்துவம், எல்லாமே பர்மனண்டா இருந்ததுன்னு சொல்றாங்க. இந்த பூமி பர்மனன்ட்டு, இந்த சூரியன் பர்மனன்ட்டு, நீங்க பர்மனன்ட்டு, நான் பர்மனன்ட்டு. மாயாவாதத்துல நீங்களும் பொய், நானும் பொய், இதெல்லாம் பிரபஞ்சத்தை பத்தின கருத்துக்கள். பரிணாமம்னு ஒரு தத்துவம் சொல்றாங்க, மகரிஷி தன்மாற்றம்னு ஒரு தத்துவம் சொல்றாங்க. இதெல்லாம் என்ன இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுது அப்படிங்கிறத பத்தின கருத்துக்கள் நிறைய இருக்குது. அதை நம்ம அடுத்த வகுப்புல தெளிவா பார்த்தோம்னா உங்களுக்கு எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது தெளிவாயிரும். சரிங்களா? சரி, அதை நம்ம அடுத்த வகுப்புல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரை இதோடு நிறைவு செய்வோம் காலம் கருதி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இப்போ நான் சொன்ன விஷயத்த நீங்க ஃப்ரீயா இருக்கிறப்ப சிந்தனைக்கு எடுத்து சிந்திங்க, சரிங்களா? இதை நல்லா சிந்திச்சு புரிதலுக்கு வந்துருச்சுன்னா தான் நாளைக்கு நீங்க பார்க்குற பொருளெல்லாம் இறைவனா காட்சி அளிக்கணும்னா இதில் நீங்க சிந்திச்சு பழகணும். இப்ப நீங்க ஒவ்வொரு பொருளையும் பார்க்கணும். ஒரு தேங்காயை பார்க்கணும், என்ன வடிவத்தில் இருக்குது, எப்படி குணத்தோடு இருக்குது, எப்படி இயக்க ஒழுங்கோடு அது இயங்குது, இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். ஒவ்வொரு பொருளை பார்க்குறப்ப இதை நம்ம பார்க்கணும். அப்ப இறை ஆற்றல் தான் அந்த அறிவோடு அங்க இயங்கிட்டு இருக்குதுங்கிற உண்மை நமக்கு புரியிருக்கு வரும். சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி நண்பர்கள்.